Audio Jungle.
Hello friends, welcome to Manish kitchen. Manish கிச்சனில் இன்றைக்கி வெஜ் ஃப்ரைட் ரைஸ் எப்படி செய்யணும்னு பார்க்க போகிறோம். தேவையான பொருட்கள்: கேரட் நூறு கிராம் இப்படி நீள நீளமாக கட் பண்ணி வச்சுக்கணும், நல்ல மெலிசாக. பட்டாணி நூறு கிராம், ஒரு குடமிளகாய் மீடியம் சைஸு, நூறு கிராம் கோஸை நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். பீன்ஸ் இதே மாதிரி ட்ரையாங்கிளாக கட் பண்ணி வச்சுக்கணும். பாசுமதி ரைஸ் இரநூறு கிராம் ஊற வச்சு வச்சுருக்கேன். வெங்காயம் மீடியம் சைஸ் வெங்காயம் மூணு கட் பண்ணி வச்சுருக்கேன். மிளகுத்தூள், பிளாக் மிளகுத்தூள், ஒயிட் பெப்பர், பட்டை, ஏலக்காய், கிராம்பு, உப்பு. தண்ணி கொதிச்சிருக்கு. பட்டை, ஏலக்காய், கிராம்பு, உப்பு போட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி அரிசியை முக்கால் பாகத்துக்கு வேக வைக்கணும். பாசுமதி ரைஸு இருபது நிமிஷம் தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். தண்ணியை வடிகட்டிட்டு அரிசி ரொம்ப வேக வேண்டாம், முக்கால் பாகம் வந்தால் போதும். அரிசி முக்கால் பாகம் வேகணும். அரிசி அரிசியை போட்டு நல்லா ஒரு பத்து நிமிஷம் குக் ஆகிடுச்சு. நல்லா முக்கால் பாகத்துக்கு வந்துடுச்சு அரிசி. ரொம்ப வேகக்கூடாது. ஒரு அரிசி எடுத்தால் ரெண்டாக உடையணும். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஃபில்டரில் வச்சு இந்த கஞ்சியை மட்டும் வடிக்கணும். சுத்தமாக இல்லாமல். தண்ணி நல்லா வடிஞ்சோன்னா தட்டில் கொட்டி அரிசியை ஆற விடணும். அரிசியை ஆற விட்டுட்டு போட்ட பட்டை, கிராம்பு, ஏலக்காய் மூணையும் தனியாக எடுத்துக்கணும். நல்ல ஒரு அடிக்கனமான வாணல் வச்சு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு எண் எண்ணெய், ஆயில், குக்கிங் ஆயில் ஒரு டேபிள் ஸ்பூன். ரெண்டு ஸ்பூன் நெய். எண்ணெயும் நெய்யும் சூடாகிடுச்சு. நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன் ஆனியன் மூணு மீடியம் சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன்.
நல்லா அடுப்பு நல்லா ஹை ஃப்ளேமில் இருக்கணும். வெங்காயம் கண்ணாடி பதத்தில் வதங்கிடுச்சு. நீளமாக கட் பண்ணி வச்சுருக்க கேரட், ஃப்ரெஷ்ஷான பச்சை பட்டாணி, ஒரே ஒரு மீடியம் சைஸ் குடமிளகா, நூறு கிராம் கோஸ் அப்படி நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன் கோஸு, நூறு கிராம் பீன்ஸை கட் பண்ணி வச்சுருக்கேன் பீன்ஸு, அரிசியில் ஏற்கனவே உப்பு போட்டு வடித்து வச்சுருக்கேன், அதனால் கொஞ்சமாக உப்பு. காய் நல்லா வதங்கி நல்லா வேகணும். காய்கறியெல்லாம் போட்டு நல்லா அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா அஞ்சு நிமிஷம் நல்லா வதக்கிட்டேன். காய்கறியெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. கொஞ்சமாக சீனி அரை ஸ்பூன் வேணும் சர்க்கரை, ஆஃப் பாயில் பண்ணி வச்சுருக்க அரிசி, பிளாக் பெப்பர் ஒயிட் பெப்பர் ரெண்டும் ஒவ்வொரு ஸ்பூன். அடுப்பு நல்லா மீடியம் ஃப்ளேமில் கொஞ்சம் வச்சுக்கணும். வச்சுட்டு கிண்டணும். காரம் போதுமான்னு பார்த்துட்டு பெப்பர் தூள் வேணால் போட்டுக்கலாம். கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய், மிளகுத்தூள். உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அவ்வளோ மிளகுத்தூள் போட்டு ஒரு மூணு நிமிஷம் அடுப்பை கிண்டிட்டு அடுப்பை ஆஃப் பண்ண வேண்டியதான்.
நல்ல சூப்பரான restaurant style fried rice ready ஆயிடுச்சு. Veg fried rice ready. இதே மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மணிஷ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷன் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.